அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஷார்ட் வீடியோவில் வெண்டைக்காய் 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நார்மலாக வெண்டைக்காய் பிடிக்காது, சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிற குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டிலே யாருமே வெண்டைக்காய் சாப்பிட மாட்டாங்க. நான் யூடியூப்பில் எதர்ச்சியாக ஒரு நாள் செஃப் வெங்கடேஷ் பட் வந்து இந்த ஃப்ரை செய்கிறத பார்த்தா அது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தேன். அப்போலேருந்து எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு வெண்டைக்காவை வாஷ் பண்ணிட்டு அதை நீட் நீட்டாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காயோட கொலகொலப்பு தன்மை போகிறதுக்காக அதில் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வெண்டைக்காய் வந்து ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு. இப்போ அதில் மசாலா ஆட் பண்ணிக்க வேண்டியதான். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஹாஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பரட்டிக்கலாம். அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் லெமன் சாறு அதையும் வந்து இது கூட சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருக்கலாம். இது 15 மினிட்ஸ் அப்படியே ஊறட்டும். மேரினேட் ஆனதுக்கப்புறம் சூடான எண்ணெயில் எடுத்து பொரிச்சு எடுத்தால் சுவையான வெண்டைக்காய் 65 ரெடி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.